ആ എടു ജ്യോതിക മുറിയ மக்கெல்லிங்க நானபுட்டிங் ஒடக் வந்த அந்த கையெல்லாம் ஓடி கையெல்லாம் ரூன்க்கலா ஒடையே அப்பா இன்னும் ஜன சான் மாட்டேன் இங்க ஒட்டக்கு நான் மக்கப்படி ஆமேலே நான் அக்கடிக்கு வந்தேன் சேஃப்டியாக ஓர் ஒருக்கே அல்ல உதந்த ஆமே இன்னொழு வந்து எல்லாரும் ஆமேலே ஒட்டியக்கு வந்து அவங்க ஒடல அவங்க இதாய் நான் ஜேஸ் இல்லே ஜஸ்ட் மிஸ்ஸு நான் ஒட்டை முடிக்கோங்கே இங்கே ஆமேலிடுக்கு ஆமேன் ஜேன்ஸ்